இந்த வகுப்பில் பணத்தை ஈர்க்கும் எளிய வாழ்வியல் குறிப்புகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நீங்கள் பணத்தை வந்து ஈர்க்கறதுக்கு முதல்ல வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எளிய முறையில் உங்களோட முகத்தை எந்த அளவுக்கு சுபிட்சமாக வச்சுக்கிறீங்களோ அதனால ஒரு பணம் ஈர்க்கலாம். கைகளுடைய நகங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறீங்களோ அப்படி பணம் ஈர்க்கலாம். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாழ்வியல் விஷயம் அப்படின்னா, பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம உணரணும், பணத்தை நம்ம எண்ணி பார்க்கணும், பணத்தை வந்து நம்ம வந்து கையில் வச்சு அதை வந்து ஒரு அட்ராக்ஷனாக நம்ம வந்து நினைக்கணும். இந்த மாதிரி இதை போக நிறைய விஷயங்கள் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம எந்த மாதிரி பயன்படுத்தினா பணத்தை ஈர்க்க முடியும், அதில் நம்ம சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன செய்ய முடியும். ஒரு சாதாரணமாக ஒருத்தங்களுக்கு பணம் நல்லா வேணும் அப்படின்னா ஒரு இனிப்பு சாப்பிடுவதன் மூலமாக, அல்லது இப்போ ஒருத்தங்க சப்போட்டா பழம் சாப்பிட்றதுனால பணம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம், இது நட்சத்திர ரீதியாக கொடுக்குறோம். இந்த மாதிரி எளிய வாழ்வியல் முறைகள் உங்களுடைய ஜாதக அடிப்படையில் நட்சத்திர ரீதியாகவும் life attraction, law of attraction மெத்தட்லையும் angel numbers மூலமாகவும் இந்த கிளாஸில் நம்ம எடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க. நன்றி.